வணக்கம். நான் வர்மாராஜ். நான் இந்த வர்மக்கலையை ஒரு பதினைந்து வருடமாக பண்ணிகிட்ருக்கேன். வர்மக்கலையும் இயற்கை மருத்துவத்தையும் ஒரு பதினைந்து வருடமாக பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது இன்றைக்கி சீனிவாச நகரில், அதாவது வயலூர் ரோட்டில் ஐந்தாவது main road, fifth main road second கிராஸில் எங்களோட கிளினிக்கை புதுசாக இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அது திறப்பு விழாக்கு வந்து வருகை தந்து சிறப்பித்து கொடுத்த ஹீலர் பாஸ்கர் ஐயாக்கு இன்றைக்கி நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் வர்ம மருத்துவம் இயற்கை மருத்துவம் சேர்த்து செய்கிறதுனால உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களும் நாங்கள் சரி பண்ணுறோம். எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வெளிநாட்டிலேருந்து வராங்க, வெளியூர்லேருந்து வராங்க, எல்லாமே நல்ல பயன் அளிக்குது. இயற்கை முறையில் வெறும் உணவு முறையை வைத்தே நாங்கள் வந்து சிகிச்சை செய்கிறோம். வர்ம மருத்துவத்தில் உடம்புல ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் அந்த வர்ம இயக்கத்தினால என்னென்ன தடைப்பட்டிருக்கோ, ரத்தத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், நரம்புல இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் சிகிச்சை கொடுத்து சரி பண்ணுறோம். மக்கள் அனைவரும் வாங்க, உங்களுக்கு நல்லதாக ஒரு நல்வாழ்வு அமைச்சு கொடுக்க எங்களோட கிளினிக் கான்சாஹி வர்மக்கலை கிளினிக் இருக்குது. ஸோ எல்லாம் வாங்க, பயன் பெறுங்க. இனிய நாள் இனியதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.
ஆ ரெடி சார்.
நாங்கள் சிறப்பாக பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலைக்கு நல்ல அருமையான தீர்வு எங்கள்கிட்ட உண்டு. சர்க்கரை நோய்களுக்கு பார்க்குறோம், எல்லா நோய்களுக்கும் பார்க்குறோம். எல்லா மருத்துவத்தையும் நான் வரவேற்கிறேன். எல்லாருமே வந்து எல்லா மருத்துவத்தையும் ஃபாலோ பண்ணுறது நல்லது. எல்லா மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. உடம்புல ஏற்படக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும், இருதய நோயாக இருந்தாலும் சரி, தலைவலியாக இருந்தாலும், பக்கவாதமாக இருந்தாலும் சரி, பக்கவாதமாக இருந்தாலும் சரி, தலையில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடம்புல எல்லா பிரச்சனைக்குமே நம்மளோட வாழ்வாதாரத்தில் நம்ம இப்போ உள்ள பிரச்சனைகளை எல்லாரும் உழைப்பை நோக்கி ஓடிட்டுருக்கீங்க. அதனால் ப்ரெஷர் இல்லை, உடம்புல மன அழுத்தத்தில்
இவங்களையும் வர சொல்லுங்க. அந்த இடத்துக்கு போங்க.
சார் அப்படியே கொஞ்சம் நல்லா திரும்பி.
அந்த ஆப்போசிட்,
உடம்புல
வீட்லயே வர சொல்லுங்கண்ணே.
அங்கே அங்கே அந்த
சரியாக பார்த்துக்க முடியல.
ஆ
ஆப்போசிட் போயிருங்க.
ஏன்னா
அவ்வளோதான், இது பிடிங்க பிடிங்க.
இல்லை இல்லை, இங்கிட்டு வாங்க, இந்த டைரக்ஷன் போங்க.
நம்மளோட செல்லு, உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களும் நம்ம அடிப்பட்டா மட்டும் பாதிக்கப்படுறது இல்லை.
ஆ ஓகே. ஆ அப்படியே பாருங்க.
நம்ம உடம்புல சில காரணம் மன அழுத்தத்தினாலையும் காரணம் காயம் ஏற்படுது, அதனாலேயும் உடம்பு பாதிக்குது.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ அது போதும், அப்படியே பாருங்க. ஓகே.
ஒரு செல்லு பாதித்தா நிறையா செல்கள் ஆனதான் நம்மளோட உடம்பு, நம்ம உடம்பு எல்லாமே பாதிக்கும். ஸோ அதனால் இதுக்கு தீர்வு உண்டு. எங்ககிட்ட வாங்க, எல்லா நோய்களுக்கும் சிற சிறந்த தீர்வு உண்டு. அது எல்லா நோயினா என்ன அப்படின்னா, தமிழில் சொல்லப்போனால் உங்களோட மன அமைதியும் மன நிம்மதியும் இருந்தாலே உங்களுக்கு பிறப்பு இறப்பு இன் பிட்வீன் லைஃப்பில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நல்லா வாழலாம்.
சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இதுல என்ன பண்ணலாம், அதுல என்ன பண்ணலாம்?
கண்டிப்பாக வாங்க, நல்ல ஆரோக்கியத்தை நாங்கள் எங்களோட கிளினிக் வைஸாக உங்களுக்கு கொடுப்போம்.